ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உனக்கு ஒரு அவசர செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, தினமும் உன்னுடைய இல்லத்திற்கு வெளியே இரவு நேரங்களில் நோட்டமிட்டு கொண்டே செல்கின்றார். உன்னுடைய இல்லத்தை நோட்டமிட அங்கே என்ன இருக்கிறது? அடுத்தவர்கள் வீட்டில் நடப்பது எதற்காக இவர்கள் தெரிந்து கொள்ள நினைக்கிறார்கள்? அப்படியானாலும் இரவு நேரத்தில் வருவதற்கு காரணம் என்ன? இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதை உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் varahi அம்மா இப்பொழுது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அம்மா, இது போன்ற செய்தியை சொன்னாலே எனக்கு பயமாக இருக்கிறதே. இப்படி சொன்னால் இரவு நேரத்தில் எப்படி நிம்மதியாக உறங்க முடியும்? வெளியே என்ன நடக்கிறது, யார் இருக்கின்றார்கள் என்று தானே யோசிக்க தோன்றும். உன் இல்லத்தை எப்போதும் இந்த வராகியானவள் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்காகத்தான் உன் இல்லத்தில் காவலாகவும் இருக்கின்றேன். ஒருவர் இப்படி நடமாடுவதை நீயாக இதுவரை அறிந்து கொண்டது இல்லை. யாராவது திடீரென்று இதை பார்த்து உன்னிடத்தில் சொன்னால் மட்டும்தான் உன்னால் அதை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். எப்படி இது போன்ற விஷயங்கள் உனக்கு தெரிய வரும் பொழுது நீ இரவில் உறங்கிக் கொண்டிருப்பாய். அந்த நேரத்தில் வெளியே என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் உனக்கு தெரியாமலேயே இருந்திருக்கும். அடுத்தவர்கள் சொல்லி நீ இதை தெரிந்து கொள்வதை விட varahi நானே சொல்லிவிட வேண்டும் என்று தான் இங்கு ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தை சுற்றி ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றார். சில நேரங்களில் உனக்கே அப்பொழுது விழிப்பு தட்டி விடுகிறது. ஆனாலும் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்வது இல்லை. சில நேரங்களில் நீயாகவே சோதித்தும் பார்க்கின்றாய். அது என்ன சத்தம் கேட்கிறது, வெளியில் ஏதோ ஒரு உருவம் தட்டுப்படுகிறது, சத்தம் கேட்கிறதே என்று எட்டி பார்க்கின்றாய். சரி, பூனையோ நாயோ என்று சொல்லி நீயே மீண்டும் வந்து படுத்து உறங்கி விடுகின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? உன் குடும்பத்தில் நடக்கின்ற சில விஷயங்களை ஒருவர் நோட்டமிட்டு உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டிருக்கின்றார். அதன் மூலமாக எப்படி இவர்கள் வாழ்க்கையில் கெடுதல்களை எல்லாம் செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் இது போன்ற எண்ணங்களை கொண்டுத்தான் உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, உன் இல்லத்தில் இவர்கள் என்னென்ன விஷயங்களை செய்ய நினைக்கிறார்கள் தெரியுமா? உன் இல்லத்தில் செய்வினைகளை வைக்கலாமா, அது வேலை செய்யுமா, அல்லது இங்கே தெய்வத்தினுடைய சக்திகள் எதுவும் இருக்கின்றதா என்பதையெல்லாம் சோதித்து பார்க்க நினைக்கிறார்கள். இதற்காகத்தான் தினமும் அவர்கள் இங்கு வந்து செல்கின்றார்கள். இதில் இன்னொரு காரணமும் இருக்கின்றது.
அது என்ன தெரியுமா? அவர்களுக்கு இதை செய்வதற்கும் மனதில் தைரியம் இல்லை. இதை எப்படியும் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்கிறது. அதற்காகத்தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். குழந்தையே, சாதாரணமான வேளைகளில் உன்னோடு இருக்கக்கூடிய ஒருவர்தான் இது போன்ற ஒரு செயலை செய்கின்றார்கள் என்றால் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? இல்லைதானே. இன்றைய சூழ்நிலையில் மனிதர்களின் மனநிலையானது மாறிக்கொண்டே வருகிறது. யார் ஒருவர் எல்லா உதவிகளையும் இடத்திலிருந்து பெற்றாரோ அவர்களே இது போன்ற செயல்களை செய்ய துணிகின்றார். மட்டுமல்ல, இவர் தினமும் வந்து சில முயற்சிகளையும் செய்து பார்த்து கொண்டிருக்கின்றார். இரவு நேரமானால் அங்கு இவர்களுக்கு எதுவும் தெரிவதில்லை. செய்வினைகளை செய்தால் இவர்கள் இல்லத்திலேயே எங்கே போட்டு வைக்கலாம், எந்த இடத்தில் வைக்கலாம் என்று இவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். இது போன்ற இவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சில பாதிப்புகள் ஏற்படத்தான் போகிறது. அது மட்டுமல்ல, இதற்கு முன்பும் உன்னுடைய வாழ்க்கையில் சில பாதிப்புகள் ஏற்பட்டது உண்மைதான். ஏன் தெரியுமா? நமக்கு செய்வினைகள் செய்வதற்கு யாரும் இல்லை, நம்மை எடுக்கின்ற அளவிற்கு யார் இருக்க போகின்றார்கள் என்று தானே என் குழந்தை நீ நினைத்து கொண்டு சந்தோஷமாக இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய முன்னேற்றத்தை மற்றவர்களிடம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றாய் அல்லவா? அதன் காரணமாகத்தான் சிலருக்கு வயிற்றெரிச்சல் அதிகமாக இருக்கிறது. எப்படியும் என்னுடைய முன்னேற்றத்தை தடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களை விட நீ என் மேல் எங்கே மேலே சென்று விடுவாயோ என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் எப்படியும் ஒரு கெடுதலை உனக்கு செய்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு தான் இது போன்ற செய்வினைகளை எல்லாம் இன்னொருவர் மூலமாக செய்ய துடிக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்களுக்கு தெரியவில்லை, செய்வினைகள் என்பது அத்தனை சுலபமாக யாரும் செய்துவிட முடியாது. அது தவறுகின்ற பட்சத்தில் அந்த விலையானது மீண்டும் தனக்கே திரும்பி வந்துவிடும். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இன்று ஒருவர் இன்னொருவருக்கு செய்வினைகளை செய்ய நினைப்பது அவர்களுக்கு மிகவும் எளிதாக தெரிகின்றது. ஆனால் இவர்கள் இது போன்ற ஒரு காரியத்தை செய்ய துணிந்து விட்டார்கள் அல்லவா? இந்த varahi அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். உன்னுடைய இல்லத்திற்குள் நிச்சயமாக அவர்கள் நோட்டமிட வரத்தான் போகின்றார்கள். ஏனென்றால் இது அவர்களுக்கு ஒரு விதமான வியாதி போன்று மாறிவிட்டது. எப்படியும் உங்களை அழித்துவிட வேண்டும், எப்படியும் ஏதேனும் ஒரு செய்வினையை செய்துவிட வேண்டும் என்று நினைத்து தினமும் அங்கே நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்ற இந்த varahi அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அடியானது இனி வாழ்க்கையில் அவர்கள் மறக்க முடியாத அடியாக இருக்கப் போகிறது. இந்த varahi கொடுக்கின்ற தண்டனையில் இவர்கள் வேதனைப்படுவதை உன் கண் முன்னால் நீ காணத்தான் போகின்றாய். அது எப்படி தெரியுமா? யார் ஒருவர், அதுவும் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர், உன்னிடத்திலேயே வந்து நாளை விடியலிலேயே எனக்கு மிகவும் அதிகமாக தலை வலிக்கிறது என்று சொல்கின்றார்களோ, அல்லது எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்கின்றார்களோ, அவர்கள்தான் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்கள் என்பதனை நீயாகவே புரிந்து கொள்ளலாம். நான் சொல்வதைப் போல இவர்கள் தினமும் உன் இல்லத்தை இரவின் நேரத்தில் வந்து நோட்டமிட்டு செல்கின்றவர்கள் என்று அர்த்தம் கிடையாது. இவர்கள் எப்பொழுதும் உனக்கு தீவினைகளை செய்ய உன் இல்லத்தையே சுற்றி சுற்றி வருபவர்கள். அவர்களின் மனது எப்பொழுதும் ஒன்றை பற்றி சுற்றி சுற்றி வருகிறது. இரவு நேரங்களில் உன்னுடைய இல்லத்திற்குள் வரும்பொழுது அவர்கள் தீவினைகளை செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை பற்றி மட்டுமே அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீ இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் நாளை விடியலில் உனக்கு நெருக்கமான ஒருவர் உன்னிடத்தில் வந்து அவர்களுக்கு உடலில் ஏதேனும் பிரச்சனையோ அல்லது தலை வலிக்கிறது என்றோ சொல்கின்றார்கள் என்றால் அவர்கள்தான் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை நீயாகவே புரிந்து கொள்ளலாம். அவர்களுக்கு தெய்வம்தான் தண்டனையை கொடுத்திருக்கிறது. இது போன்ற தலைவலிகளையும் உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் கொடுப்பதன் மூலமாக அவர்கள் அடுத்தவர் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற கெடுதல்களை பற்றி இனி யோசிக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் நாம் இவர்களை பற்றி எப்படியெல்லாம் சிந்தித்தனால் தெய்வம் நமக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்து விட்டது என்று எண்ணி அவர்கள் தெரிந்து விடுவார்கள். என் குழந்தையே, இவர்கள் திருந்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற முதல் வாய்ப்பு இதுதான். இந்த வாய்ப்பில் அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் இந்த varahi இனிமேல் அவர்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புகளையும் கொடுக்க போவது இல்லை. இவர் அவர்களுக்கு தண்டனை தான் கிடைக்கப் போகின்றது. அவர்கள் வாழ்க்கையில் ஏன் இது போன்று மற்றவர்களுக்கு நாம் தீங்கினை செய்ய நினைத்தோமோ, மிகப்பெரிய தவறு நீ செய்துவிட்டோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இனி அத்தனை குழப்பங்களும் சங்கடங்களும் ஏற்பட போகின்றது. அது மட்டுமல்ல, இவர்களை எல்லாம் நீ அடையாளம் கண்டு கொண்டு இவர்களிடத்திலிருந்து எப்பொழுதுமே நீ விலகி இருக்க வேண்டும். தேவையில்லாமல் இவர்களோடு வழக்கம் வைத்து உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் நீயே காரணமாகி விடாதே. எல்லா சூழ்நிலைகளும் என் குழந்தையை நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் நடக்க இருப்பதையெல்லாம் இந்த varahi துணையாக இருந்து நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். இந்த varahi ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.